ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் Sunday சமையல் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? காலையிலே இட்லி கறி குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இதுதான் நம்ம வீட்டில் Sunday ஸ்பெஷல். லஞ்சுக்கு வந்து மதியம் பார்க்கலாம். காலைல டிஃபன் வேலையை முடிச்சிடலாம், வாங்க சமைக்கலாம். நம்ம ஊர் பக்கம்லாம் காலையிலே சாப்பாடு செஞ்சோம்னா இட்லி செஞ்சாலும் சரி சாப்பாடு செஞ்சாலும் சரி அன்றைக்கி பொழுதரைக்கும் அப்படியே ஓட்டிடுவோம். ஆனால் சிட்டி பக்கம் அப்படி கிடையாதுங்க. காலையில் டிஃபனாக, மதியத்துக்கு லஞ்சாக, நைட்டுக்கு வேறு ஏதாச்சுமா. அப்படிலாம் எங்கள் கிராமத்து பக்கம் நாங்கள் அப்படி சா நான் சாப்பிட்டு அப்படி வளர்ந்தது கிடையாது. Sunday காலையில் கறி கறி எடுத்துகிட்டு அஞ்சு மணிக்கெலாம் எங்கள் அப்பா வந்துடுவார். அன்றைக்கி காலையிலே ஒன்பது மணிக்கெலாம் கறி குழம்பு இட்லி ரெடி ஆகிடும், சாப்பிடுவோம். மதியத்துக்கும் அதே தான், இட்லியை தான் சாப்பிடுவோம். நைட்டுக்கும் தோசை தான் சாப்பிடுவோம். ஆனால் இந்த சிட்டி பக்கம் அப்படி இல்லை. காலைல ஒரு சாப்பாடாக, மதியம் ஒரு சாப்பாடாக, நைட்டு ஒரு சாப்பாடாக. நம்ம அப்படி சாப்பிட்டு பழகுனது கிடையாது. ஆனால் நம்மளும் வந்து இங்கே வந்ததால் நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டோம். அதனால வந்து காலையில் இட்லி முடிச்சுட்டு மதியம் வரையும் சமைக்கணும். சரி, காலை வேலையை கடகடன்னு முடிச்சிடலாம். அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிக்கலாம் வாங்க. நீங்களாம் எப்படி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா எனக்கு அப்படி தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. அப்படியே அதுக்கு எதிர்மறையாக வந்து காலைல ஒரு சாப்பாடு, மதியம் ஒரு சாப்பாடாக சாப்பிட்டுட்ருக்கோம். ஆ நீயும் பொம்மை படம் பார்த்துட்டு சாப்பிடுப்பா. நம்மெல்லாம் வந்து சாப்பாடு ஊட்டியும் விட மாட்டாங்க, போட்டும் தர மாட்டாங்க. பசிக்கு தான் நம்மளே வாங்கி சாப்பிட்டு தான் வந்து இது பண்ணிடுறோம். ஆனால் நம்ம பிள்ளைங்க என்னன்னா, நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சமைக்கிறதுக்கு முன்னாடி நான் பொம்மை படம் பார்த்துட்டு சாப்பிட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிடுறாங்க. அதுக்கும் நம்ம சரின்னு தான் சொல்லி ஆகிறோம். என்ன பண்ணுறது, சாப்பிட்டாகணுமேன்ற இது பண்ணுறோம். கால மாற்றம் தான் காரணம் இதற்கு. சிக்கன் குருமா வைக்கிறதுக்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், சிக்கன் வந்து தனியாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம சமைக்கிற வேலை தான். நம்ம ஃபஸ்ட்டு வந்து நீங்களாம் வந்து கசகசா போடுவீங்களான்னு தெரியாது. நான் கசகசா போடுவேன். ஏன்னா அது போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட்லேயே வந்து வெறும் வாணலே கொஞ்சம் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு இதெல்லாம் போட்டு அரைக்கிறப்ப இந்த கசகசாவும் அது கூட போடுவேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் அது போல் போட்டிருக்கீங்களா சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு இதை வறுத்துக்கிறேன் நான். இது தீந்து போச்சு, வாங்கணும். இதோட ஃபைனல். ரொம்ப விட்டால் கறிக்கிட சும்மா லைட்டாக பொடிஞ்சு வர மாதிரி இருந்தால் போதும், நம்ம எடுத்துக்கலாம். இந்த பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து தேங்காய் வந்து பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு அரைக்கிறப்ப அது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அதனால் இந்த பிளேட்டில் நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
நல்லா பொடிஞ்சிருச்சு, நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே நம்ம வந்து குருமா வச்சிடலாம், சிக்கன் குருமா. வாங்க, உங்களுக்குலாம் இது போல் அனுபவம் இருக்கான்னு சொல்லுங்கள். நம்மளுக்கு வேண்டியப்பட்டவங்க நம்ம வரப்போ நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம சமைச்சு கொடுத்து அவங்க வந்து நம்ம முன்னாடி வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. பின்னாடி வந்து ஏதாச்சும் சொல்லி கமெண்ட் கொடுத்துருப்பாங்க. இது யாராச்சும் நீங்கள் இது வரைக்கும் சொல்லி தெரிஞ்சிருக்கீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். நான் ஒரு நாள் இட்லியும் சிக்கன் குருமா வச்சுருந்தேன். நமக்கு வீட்டுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க வந்தாங்க. அவங்க வர அன்னைக்கு இது போல் சமைச்சு கொடுத்தேன். என் முன்னாடி சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டுட்டு எனக்கு பின்னாடி போய் சொல்லியிருக்காங்க, யாருப்பா சிக்கன் குருமாவில் வந்து கடல மாவு கரைச்சி ஊற்றுவாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. யாருங்க சி தேங்காய் தண்ணி யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். நாங்களாம் எங்கள் அப்பா தேங்காய் உடைச்சாங்கன்னா கிண்ணத்தை தூக்கிட்டு டம்ளர் தூக்கிட்டு போய் உட்காந்துக்குவோம் தேங்காய் தண்ணிக்கோசரமே. இன்றைக்கி நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்கறதுல சளி பிடிச்சிக்குன்னு சொல்லிட்டு அதனால் நம்மளே குடிச்சிடலாம். நம்ம இந்தாண்ட இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். குருமா ரெடி ஆகிறதுக்குள்ளே இட்லி ரெடி ஆகிடலாம், சாப்பிட்டுக்கலாம். தம்பிக்கு தூக்கம் இல்லையே, படுக்கலையா தம்பி? கொஞ்ச நேரம் படுக்கலாம்ல? எல்லா வேலையும் செஞ்சிடலாங்க. இந்த தேங்காய் தாங்க நம்மளால சொல்ல முடியல, அவ்வளோ கை வலிக்குது. என்ன பண்ணுறது? மிக்சியில் அப்படியே போட்டு அரைச்சுன்னா கட கடன்னு மிக்சி போயிடுது. அதனால இப்படி கீனி போட்டோம்னா நல்லா மயிஞ்சுது. அதனால உட்காந்து கீனிட்டு இருக்கேன். ஒரு சின்ன ஹெல்ப் கூட பண்ணி தர மாட்டேங்கிறாங்கங்க. எல்லாமும் நாமளே செய்யணுமா? அப்பா, இதுக்கப்புறம் முடியாது, போதும் கீழே வரைக்கும். என்னப்பா? ம் வாங்க இட்லி சாப்பிடலாம்.
ம் அக்காட்ட கொடுத்துட்டியா? சூப்பர். இட்லி வெந்துட்டு இருக்குங்க. கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம் வாங்க. இன்னும் பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும், சாப்பிட்லாம். குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா இட்லி வெந்துட்டு இருக்கு, சாப்பிட்லாம் வாங்க. உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, மீதெல்லாம் ஓகே, சூப்பர். என்னப்பா பொம்மை போட்டியா? சாப்பிடலாமா? சரி, ப்ரஷ் பண்ணுடியா. அக்காவும் நீயும் ப்ரஷ் பண்ணுங்க.
அக்கா நீ வச்சமா?
ம் ஆமாம்,
ஆ வய வய அக்கா நம்ம.
சூப்பர். அப்படியே அப்படியே ப்ரஷ் பண்ண அக்கா ப்ரஷ்ஷோ ப்ரஷ்ஷோ நீங்கள் ரெண்டு பேரும் ப்ரஷ் பண்ணு ரெண்டு பேரும் ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க. ஆ வரேன்ப்பா. ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி ரெடி ஆயிடுச்சு, குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.